வணக்கம். இன்னைக்கு ஜீவா சினிமால ajith kumar அவர்களுடைய நடிப்புல vidaamuyarchi திரைப்படம் வருது. அதனுடைய TEASER வெளியாயிருக்கு. அந்த டீசரை முன்னிட்டு ரசிகர்கள் பேசுகின்ற பரபரப்பான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ajith kumar அவர்களுக்கு விடாமுயற்சிங்கிற தலைப்பு வந்து ரொம்ப பொருத்தங்க. அது அவருக்குன்னே அந்த தலைப்பை பொருத்தம்னு சொல்லலாம். அந்த துணிவு, vidaamuyarchi, அவர் டைட்டில்லாம் பாருங்களேன், அது அவருடைய கேரக்டரை வெளிப்படுத்துற மாதிரியே இருக்கும். தொடர்ந்து போராட வேண்டாம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான அஜித்தோட இது. எனக்கு வந்து அந்த முகவரியில அஜித்தோட கேரக்டர் தான் நினைவுக்கு வருது. தொடர்ந்து அந்த மியூசிக்காடி போராடிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி அஜித் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர் வெற்றி, தொடர் வெள்ளி விழா நாயகன், தொடர்ந்து வெற்றி நாயகன்கிற பேரை விட ரசிகர்களின் அபிமான நாயகன், நம்பிக்கை நாயகன்கிற பேரை அஜித் தொடர்ந்து பெற்று வருகிறார். இப்படி ஒரு இடம்ங்கிறது தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது, அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருந்தது, அதற்கு பிறகு ajith kumar அல்டிமேட் ஸ்டார்னு பட்டம் பெற்ற அஜித் குமாருக்கு தான் இருக்கு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அஜித் ரசிகர்களுக்கு நான் சொல்ற இந்த விஷயத்த முழுமையா ஏற்றுக்குவாங்க. நடிகர் அஜித் குமாருமே நான் சொல்ற விஷயத்தை ஏற்றுக்குவார். எப்படி நான் சொல்றேன்னா, ஒரு படம் படம் ஒருத்தருக்கு பிடித்து குடும்பத்தோட போய் பார்த்து ரசித்து திருப்பி திருப்பி பார்த்து வெற்றி பெற வைப்பது என்பது ஒரு ரகம். ஆனால் அஜித் படத்தை பொறுத்தவரையும் ஓப்பனிங் மினிமம் கேரண்டி வந்து ரஜினிகாந்துக்கு பிறகு அஜித்துக்கு தான் இருக்கு. எம்ஜிஆரை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன். அதாவது அவருடைய படத்துல கதை மற்றதெல்லாம் ஹிட் ஆகுது, திரைக்கதை ஹிட் ஆகுது, படம் ஓடுது ஓடலைங்கிறதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆரை வச்சு ஒருத்தர் படம் எடுத்தா மினிமம் கேரண்டி, இதுதான் மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆரை பற்றி அன்னைக்கு சினிமா வட்டாரத்தில் ஒரு பேச்சு. அது மாதிரி ரஜினிகாந்த் அப்படிதான். அவரை வச்சு படம் எடுத்தா படம் சூப்பர் ஹிட் ஆகுது, வெள்ளி விழா பண்ணுது, அதெல்லாம் வேற விஷயம். படம் உனக்கு போட்ட தயாரிப்பாளர் கை காசு கடிக்கவே கடிக்காது. அது எந்த டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், எம்ஆர்டி டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், விழுப்புரம், கடலூர், எந்த ஏரியாலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இவர் படத்தினால நாங்கள் கையை கடிச்சுக்கிட்டோம், பெரிய லெவலில் இதாயிடுச்சுன்னு சொன்னது வந்து ரொம்ப ரேர் தான். பாபா மாதிரி சில படங்கள், லிங்கா இந்த மாதிரி படங்கள் தான். அது கூட இப்போதான் எம்ஜிஆர் ரஜினிகாந்தினுடைய கடைசி பதினைந்து ஆண்டுகள் தான். எண்பதுகளெல்லாம் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. ஸோ இப்படி ஒரு சூழல்ல ரஜினிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ajith kumar. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹீரோ வெற்றி படம் கொடுக்குறாரு அப்படின்னா அவரை பற்றி டாக் இருந்துகிட்டே இருக்கும், அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்பு கிடைக்கும், படம் ஹிட்டு அப்படின்னு நேம் பேசிகிட்டே இருப்பாங்க, அவருக்கான லாபி ரேட் எல்லாம் கூட்டிகிட்டே போகும். ஆனால் அஜித் பாருங்க, ஏகன், ஜனா, ஆஞ்சநேயா, தொடர்ச்சியா ஒரு பல படங்கள் வந்து ரொம்ப படு ஃபெயிலியருங்கிற அளவுக்கு போனார். அப்படி இருந்துமே அவருடைய அடுத்த படத்துக்கு ஓப்பனிங் இருந்துகிட்டே இருக்கும். தேட்டர் கிடைக்காம போகாது அஜித் படத்துக்கு. கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? என்னங்க கடந்த படம் என்னங்க ஓடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அஜித் படத்தினுடைய ப்ளஸ்ஸே என்னன்னா ஓப்பனிங் தான், ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்கள் படம் எப்படி இருந்தாலும் அஜித் ஸ்க்ரீன்ல வருகிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்காண்டியே எப்படி ஓப்பனிங் டே, அந்த ஓப்பனிங் வந்து பயங்கர மாசா இருக்கிறது ரஜினிக்கு பிறகு அஜித்துக்கு தான். தேட்டர் அடிச்சு நொறுக்கிறது இது, அதுவும் மதுரை எல்லா ஊர்லேயும், நான் குறிப்பா சென்னை மதுரைன்னு சொல்லலை, தென் மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகம்.
அவர் அந்த மாசெல்லாம் காமிக்க தான் தெற்கு சீமையில என்ன பத்தி கேளுங்கிற பாட்டெல்லாம் வந்து சவுத் சைடு உங்களுக்கு ரசிகர்கள் அதிகம் அப்படிங்கிறனால தான் ரெட்டு அட்டகாசம்லாம் கொஞ்சம் மதுரையை ஃபோக்கஸ் பண்ணி அவர் பண்ணது காரணம் கூட அதுதான். அந்த பகுதி உங்களுக்கு ரசிகர்கள் ரொம்ப வெறித்தனமாக இருக்காங்க, அவங்க மேலே அன்பாக இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ரசிகர்கள் தான் ரஜித்துடைய மிகப்பெரிய பலம். இவர் மிகப்பெரிய வெற்றியை தராமல் போனாலும் தொடர்ச்சியாக அவருடைய போட்டி நடிகர் விஜய் படம் கொடுத்துட்டே இருப்பார். இவர் பாட்டுக்கு இயல்பா இருப்பார். அவர் வந்து அப்டேட்டா இப்ப உள்ள படம் என்ன, என்னென்ன ட்ரெண்டு அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பார் விஜய். அஜித் அழட்டிக்கவே மாட்டார். அவர் பாட்டுக்கு நரைச்ச முடியோட டை கூட அடிக்காம அப்படி அவர் பாட்டுக்கு வந்துட்டு கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்குவாரு, பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கேங்குவாரு, ஒரு சின்னதாக ஹெலிகாப்டர் செஞ்சு ரிசர்ச் பண்ணி விட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கேங்குவாரு. அலட்டிக்கவே மாட்டார் அஜித். அல்டிமேட் ஸ்டார் வந்து ஒருபோதுமே அலட்டிக்க மாட்டார். அவர் பாட்டுக்கா உட்காந்துருப்பார். எந்த ஒரு இதுலையும் அவர் இது கலந்துக்க மாட்டார். அவர் அவர் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கார். ஆனா ரசிகர்கள் வந்து அவரை கொண்டாட தவறுவதே கிடையாது. எந்த விஷயத்துல அவர் ரசிகர்களை இன்வால்வ் பண்ண மாட்டார். ஆனா ரசிகர்கள் அவரை கொண்டாடாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க. ஒரு படம் வந்தா போதும் அப்படிங்கிற அந்த நிலையில தான் இருப்பாங்க. துணிவு அப்டேட் கேட்டாங்க, இப்ப vidaamuyarchi அப்டேட் கேட்டாங்க. இப்ப விடாமுயற்சிங்கிறது நான் அஜித்துக்கும் சரி அஜித் ரசிகர்கள் ரெண்டு பேருக்குமே பொருத்தமான தலைப்பு. அந்த விதத்துல தான் விடாமுயற்சியினுடைய TEASER இப்ப வந்திருக்கு. இந்த TEASER கவனிச்சு பார்த்தீங்கன்னா சமீப காலமா வந்த படங்களினுடைய ட்ரெய்லர் அந்த டீசர்ல இருந்து வித்தியாசமா இருக்கு. இது ஒரு படம் வந்து ஏதோ ஒரு படம் வந்து ஒரு தமிழ் படத்துக்கான தோற்றத்தை தரல, வேற மாதிரி ஒரு இங்கிலீஷ் மூவிக்கான லுக்கை வந்து படத்தினுடைய எல்லா காட்சியிலுமே தருது. அஜித் அப்படி கார் டிக்கி அப்படி ஓப்பன் பண்ண உடனே ஃபேஸ் தெரியறதா இருக்கட்டும், ரொம்ப அசால்ட்டா அந்த பாலைவன பகுதி மாதிரி அதுல ஒரே ஒரு கார் மாதிரி போறதா காமிச்சிட்டோம். அது கூட சொன்னாங்க பிரேக் டவுன்ங்கிற ஏதோ ஒரு படத்தினுடைய பாதிப்பு மாதிரி இருக்குன்னு ஒரு விமர்சனம் வந்தது. ஆனால் அது பெரிய லெவலில் எடுபடலை. மற்றபடி அந்த டீசருடைய கடைசியில் வரக்கூடிய ஃபைட்ஸ் காட்சிகள் வழக்கமான ஹீரோயிச ஃபைட்டா இருக்கு. இருந்தாலும் இந்த கதை வந்து வழக்கமான ஹீரோயிசமான கதையா இருக்கும்னு நம்ம ஊகிக்கலாம். ஆனால் கதை கொண்டு போகிற போக்கில் ஏதோ ஒரு வித்தியாசத்தை இது கண்டிப்பா அந்த ஃபீலிங்கை தரும், ரசிகர்களுக்கு அப்படி ஒரு அனுபவத்தை தருங்கிறத உணர்வை தருது இந்த டீசர்லேயே. ஏன்னா அந்த படத்தினுடைய இயக்குனர் magizhthirumeni, அவருடைய படங்கள்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் மூவி, ஒரு சஸ்பென்ஸ் கடைசி வரை இருந்துகிட்டே இருப்போம். ஹீரோ டக்கு டக்கு நகர்ந்துகிட்டே இருப்பாரு, வில்லனுக்கு சம ரோல் இருக்கும். ஒரு ஒரு மாதிரியான நகர்வு வந்து வழக்கமான சினிமால இருந்து வழக்கமான ஆக்ஷன் படங்கள்ல இருந்து நம்ம ஒரு வித்தியாசத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து magizhthirumeni எப்பவுமே ஒரு உறுதியா இருப்பார். ஸோ இந்த படத்துல விடாமுயற்சிங்கிற அந்த பேரு ajith kumar magizhthirumeni அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த படமும் அந்த கமர்ஷியல் ஃபார்முலாவா தான் இருக்கும், எப்படி ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை தரும் அப்படிங்கிற ஒரு ஹோப் வருது இந்த டீசர்ல பார்க்கும்போது. அதை தாண்டி இந்த டீசர்ல நான் ஆச்சரியப்பட்டு பார்க்கின்ற விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா அனிருத். அனிருத்தினுடைய டீசர்ல அவர் கொடுக்குற பிஜிஎம்மா இருந்தாலும் படத்துல அவர் கொடுக்குறதும் அந்த நேரத்தை தவிர்த்து பெரிய லெவல்ல ரசிக்கிற மாதிரி இருக்காது, ஒரு இரைச்சலை தரும். அதனாலதான் அந்த விடுதலை படத்துல வரக்கூடிய இளையராஜாவெல்லாம் இப்ப எல்லாரும் பயங்கரமா கொண்டாடுறாங்க, எப்பா அனிருத்திலிருந்து இளையராஜா விடுதலை தர மாட்டாரான்னு. ஆனா இந்த படத்துல அனிருத் அவர்களுடைய அந்த பிஜிஎம் டீசர்ல வரக்கூடிய மியூசிக்கை பார்க்கும்போது ரொம்ப ஆப்டா இருந்தது. அந்த பாலைவன காட்சி, அந்த கார் போடுறது, அஜித் ஓப்பனிங்கு, அந்த ஃபைட் சீன்ல அது ரொம்ப அந்த இந்த சூழலுக்கு இப்படி ஒரு மியூசிக் இருந்தால் நல்லா இருக்குமே. ஒரு நல்ல இசை என்பது அந்த காட்சியையும் அந்த வசனத்தையும் ஓவர் ரைட் பண்ணாம, அதாவது அதை தடுக்காம, அதை கொலை செய்யாம, அதோட சண்டை போடாம, அழகா அந்த காட்சியையும் வசனத்தையும் தூக்கி காமிக்கணும், நம்ம கிட்ட அழகா பிரிச்சு காமிக்கணும். அதுதான் அந்த மியூசிக்கோட வெற்றி. இதுல அனிருத் அப்படி செஞ்சிருந்தாரு. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது அனிருத்துடைய பிஜிஎம். இதுல ரொம்ப அழகா மற்ற எல்லா படத்தை விட இதுல ரொம்ப மைல்டா கேட்க அவ்வளவு நல்லா இருந்தது. ஒரு ஒரு இரைச்சல் இல்லை. வழக்கமா அனிருத் என்றால் ஒரு இரைச்சல்னு சொல்லுவோம்ல, அது வந்து இதுல இல்லாம இருக்கு. ஸோ magizhthirumeni ஏதோ ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த டீசர்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அஜித் வழக்கம் போல அசால்ட்டா. அஜித்தை வந்து ஒரு விஷயத்துல பாராட்டணும். எத்தனை வருஷம் ஆனாலும் நான் தான் எங்கா இருக்கிறேன் அப்படின்னு இயற்கைக்கு முரணா எல்லா நடிகர்களும் காண்பித்துக் கொள்ளும் போது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சுல, எனக்கு தொப்பை இருக்கும், எனக்கு முடி நரைக்கும், உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் எனக்கு வருங்கிற மாதிரி ரொம்ப இயல்பா அப்படியே டை அடிக்காம முடிய அப்படியே நரைக்க விட்டுட்டு இயல்பா இதுதான் நான் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்து நாற்பத்தி மூணு வயசு ஆனதுக்கு பிறகே நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கதாபாத்திரமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுக்கான கெட்டப் தான் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு பொண்ணுக்கு அப்பா, ஊர் தாதா, நல்ல கிருதா மீசை வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு ஜி படத்தோட சரி, அதுக்கப்புறம் அந்த இருபத்தஞ்சு முப்பது வயசு பையன் கேரக்டர் எடுக்கல. அவருக்கு நாற்பத்தி நாலு வயசு நிஜத்துல இருக்குன்னா கதாபாத்திரமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஏஜ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டாரு. போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் எல்லாமே பாருங்க, ஒரு நாற்பது வயசை தாண்டுகிறது, எட்டு வயசுல குழந்தை, பதிமூணு வயசுல குழந்தை, இந்த மாதிரியான கேரக்டரை அவர் சூஸ் பண்ணார் பாருங்க. அது உண்மையிலே பெரிய விஷயம் தான். ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயது நெருங்குகிற நடிகர்களுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு கெட்டப்புக்கு ஆசை வரும். இவர் இயல்பாவே அந்த இதுக்கு வந்துட்டார். எனக்கு அந்த வயசு ஆயிடுச்சுல, நான் திருப்பி வான்மதி அந்த ஸ்டேஜ், வான்மதி, ஆசை, முகவரி, வாலி, அந்த அஜித் கிடையாதுல்ல. அஜித்தோட டோனே மாறிடுச்சு, கவனிச்சிங்களா? அஜித்தோட குரல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். வாத்திலோ போலாம் அப்படிங்கிறது காதல் மன்னன்லாம். இங்க ரெட்டுலாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃபா இருக்கும் வாய்ஸ். இப்போலாம் பாத்தீங்கன்னா அஜித்தோட வாய்ஸ் வந்து அந்த சாஃப்ட்னஸ் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜுக்கு அவர் வந்துட்டாரு. வான்மதி, வாலி, காதல் மன்னன்ல பார்த்த அஜித் நான் கிடையாது, அதுல இருந்து நான் வேற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், எனக்கு வயசு உடம்பு எல்லாம் ஏறிடுச்சு, அந்த மாதிரி கதாபாத்திரங்க கொடுங்கன்னு அவர் சொன்னது வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஸ்டேட்மெண்ட். ரசிகர்கள்ட்ட இதுதான் நான் பண்ணேன், என்ன இன்னும் நீ என் காலேஜ் ஸ்டூடெண்டா பாக்குறேங்கிற அந்த விஷயத்தை ஒரு முன்னுதாரணமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அலட்டிக்கல, நானும் உன்னை மாதிரி ஒரு ஹியூமன் தான், இயல்பா இருக்கிறேன். அப்ப அவர் அப்படி அவர் சொன்னதுக்கு பிறகே கதைகள் முழுவதும் அவருக்கு ஒரு அப்பா கேரக்டரு, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கேரக்டர், போலீஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மங்காத்தா எல்லாத்துலயும் பாருங்க, அந்த கேங்லேயே அவர் கொஞ்சம் வயசானவராக இருப்பார், பெரியவராக இருப்பார். அந்த அந்த மாதிரி கேரக்டர் விரும்பி ஏற்றுக்கொண்டார் அஜித். அப்ப இந்த படத்துலயே அந்த அந்த கெட்டப்போட தான் அவர் வருகிறார். அதை ரொம்ப இயல்பா பண்ணுகிறார், கூலிங் போட்டுட்டு அசால்ட்டா பண்றாரு. அந்த சீன் எடுக்கப்பட்டது, அந்த பாலைவன பகுதி, இது எல்லாமே படம் ஏதோ வித்தியாசமான ஸ்டோரி டெல்லிங்கா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை இருக்குது. இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அந்த டீசரை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கடைசியா அந்த சமீப காலமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது கடவுளே அஜித்தேதுங்கிறது தான். அந்த கடவுளே அஜித்தே அப்படின்னு நம்ம பரிதாபங்கள் கோபியிலிருந்து எல்லாருமே அதை பண்ணிட்டாங்க. இந்த டீசருடைய கடைசியில அந்த முயற்சி விக்டரின்னு கடைசியா முடியுதுல்ல, அது பார்த்தீங்கன்னா அந்த டோன் வந்து கடவுளே அஜித்தே அப்படிங்கிற டோனுக்கு தான் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அனிருத்து தான் இந்த வேலையை அந்த சேட்டையை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கரெக்டா அஜித் ரசிகர்களை கனெக்ட் பண்றது, அந்த ரசிகர்களோட நீங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லி ட்ரெண்ட் பண்ணீங்களே அதையே நான் படத்துல வைக்கிறேங்கிற மாதிரி அனிருத் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அஜித் சொல்லியிருக்காரான்னு தெரியல, அனிருத்தே இந்த மாதிரி, ஏன்னா அவர் ட்ரெண்ட் நல்லா அப்டேட்டா இருப்பார் அனிருத். இன்னைக்கு இன்ஸ்டா ட்ரெண்ட் என்னங்கிறது முதற்கொண்டு, ஏன்னா அஜித் அந்த மாதிரி பாப்பாரான்னு தெரியாது, அவர் படத்தை மட்டும் பார்த்துட்டு விட்டுருப்பார். இந்த மாதிரி சேட்டைகள்லாம் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு அனிருத் ஒரு செல்லமா கூட பண்ணியிருக்கலாம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த டீசர் முடிய போற ஸ்டேஜ்ல அந்த அஜித்தே கடவுளேங்கிற டோன்ல தான் அந்த முயற்சி விக்டரி அப்படிங்கிறது வரும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்ப்போம், அஜித் ஒரு மிகப்பெரிய வெற்றி அவர் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அவர் படம் கொடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு, எப்பவும் படம் சீக்கிரம் தரமாட்டேங்கிறாரு அடிக்கடிங்கிற ஒரு வருத்தம் ஏக்கம் அவருடைய ரசிகர்களுக்கு இருக்கு. பார்ப்போம் இந்த படம் எப்படி இருக்கும், எப்படி கொண்டு போகுங்கிறத ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. வழக்கமான அஜித்தினுடைய கமர்ஷியல் ஃபார்முலாவில் இருந்து இது ஒரு ஸ்டைலிஷ் லுக்கோட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை இந்த TEASER கிளப்பி இருக்கிறது. பார்ப்போம் படம் வந்ததுக்கு அப்புறம் படம் எப்படிலாம் போகுது, என்ன மாதிரி விஷயங்களை பேசியிருக்கு, எந்த அளவுக்கு சினிமா லாங்குவேஜ் மாறி இருக்குங்கிறத நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் விரிவாகவே பேசலாம். இது போன்ற சினிமா குறித்து பல்வேறு செய்திகள், பல்வேறு பரிணாமங்கள், பின்னால் இருக்கக்கூடிய பார்வைகள்னு பல்வேறு விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தான். நன்றி.